ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இந்த மரித்து போன சூழ்நிலை வரும்பொழுது மூன்று காரியங்கள் நடக்குது. Three things that can happen. Number one, they will denounce their faith in God. கர்த்தர் மேல் உள்ள விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை. Denounce your faith in God. ரெண்டாவது, தேவனுடைய வல்லமையை சந்தேகிக்கிறது. Doubt the power of God. Number one, denounce your faith in God. Number two, doubt the power of God. மூன்றாவது, தேவனுடைய கிரியை தடுக்கிற மனிதர்களாக மாறுவாங்க. Denying the work of God. தேவனுடைய கிரியை தடுத்து நிறுத்துகிறவர்களாய் மாத்திரம். பாருங்க, ஒரு அழகான ஒரு சம்பவம் இருக்கிறது. யோவான் 11 மட்டும் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் 11ஆம் அதிகாரம் 23 24 வசனங்களை நீங்க மரியாள் மார்த்தாள் லாசருடைய சம்பவத்தை நீங்க வாசிக்கலாம். அநேக முறை நம்ம தியானிச்சிருக்கிறோம். இந்த மரியாள் மார்த்தாள் எந்த நிலைமையில் இருந்தாங்கன்னு சொன்னா, இந்த விசேஷமாய் மார்த்தாள் நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் அப்படின்னு சொல்றாரு 23ஆம் வசனத்துல. அதற்கு பதில் என்ன தெரியுமா அவ சொன்னா, உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர் தெழுந்திருப்பான். அவளுக்கு பாத்தீங்கன்னா நம்பிக்கை கிடையாது. ஆண்டவர் சொல்றாருப்பா, நான் உன் சகோதரனை உயிரோடு எழுப்புவேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நிகழ்காலத்தை குறித்து பேசுறாரு. அவள் என்ன சொல்றாருன்னா, தெரியும் தெரியும், உயிர்த்தெழுந்த நாள் ஒண்ணு வரும்ல, அந்த கடைசி நாள்ல என் சகோதரன் உயிரோடு எழும்புவான். நம்முடைய வாழ்க்கையில் இந்த மரித்து போன சூழ்நிலையில் வரும்பொழுது கர்த்தர் மேல் உள்ள விசுவாசம் முற்றிலும் அற்று போயிருங்க. என்னங்க ஆண்டவர் விசுவாசிச்சு இனிமேல் நம்பி என்னங்க பிரயோஜனம்? தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுவதும் அற்று போச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த நிலைமை தள்ளப்படுறோம். When we denounce our faith in God, இதற்கு மேல ஆண்டவரே செய்ய முடியாதுங்க. இதற்கு மேல ஆண்டவரே நினைச்சாலும் என்னுடைய சூழ்நிலையை மாற்ற முடியாது. இதற்கு மேல ஆண்டவர் நினைச்சாலும் இந்த பிள்ளையை மாற்ற முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனையை ஆண்டவரே நினைச்சாலும் மாற்ற முடியாதுங்க. We come to a point where we denounce our faith in God. ரெண்டாவது, we come to a point where we doubt the power of God. தேவனுடைய வல்லமையை சந்தேகிக்கிறவர்களாக மாறும். இங்க பாருங்க, இந்த மார்த்தாள் அவ சொல்றா, என் சகோதரன் சுகவீனமா இருக்கும் பொழுது நீங்க வந்திருக்கலாமே, அவன் சுகவீனமா இருக்கும்போது வந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே. அப்போ அவளுக்கு ஆண்டவருக்கு வச்ச வரையறை என்னன்னு சொன்னா, சுகவீனமா இருக்கிற என்னுடைய சகோதரனை உயிரோடு எழுப்புறது ஆண்டவர் வல்லமை இருக்கு. ஆனா என்ன நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா, மரித்து போன என்னுடைய சகோதரனை உயிரோடு எழுப்ப வல்லமை அவருக்கு இருக்குன்னு நம்பிக்கை கிடையாது. இப்போ நம்ம நிறைய வாட்டி என்ன நினைக்கிறோம்னா, இந்த சூழ்நிலையை ஆண்டவர்களால மாற்ற முடியும், இல்லாவிட்டால் கடந்த மாதம் ஆண்டவர் கிரியை செஞ்சிருந்தா மாற்ற முடியும், இல்ல ஒரு 10 வருஷம் முன்னாடி ஆண்டவர் செஞ்சிருந்தா ஆண்டவரால மாற்ற முடியும். நம்முடைய நம்பிக்கை என்னன்னா, ஒரு வரையறைக்குள்ளே ஆண்டவர் வச்சு இதை இப்போ செஞ்சிருந்தா ஆண்டவர் என்ன நடத்திருக்க முடியும், இப்போ ஆண்டவர் இறங்கி இருந்தா, அந்த காலத்துல இறங்கி இருந்தா, அந்த சூழ்நிலை இறங்கி இருந்தா, இல்ல இந்த பர்டிகுலர் நாட்கள்ல இறங்கி இருந்தா ஆண்டவர் செய்ய முடியும். ஆனா இப்பொழுது இந்த சூழ்நிலைக்கு ஆண்டவர் வல்லமை கிடையாதுங்க. They started to doubt the power of God. தேவனுக்குரிய வல்லமையை சந்தேகப்படுவதுதான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் சந்தேகப்படுறது கிடையாது. ஆனா நமக்கு தெரியும், இந்த காரியத்தை வேணா நம்ம ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கலாம், ஆண்டவர் செய்வார் நான் விசுவாசிக்கிறேன், இந்த தொகைக்கு ஆண்டவர் விசுவாசி, இத்தனை ஆயிரங்களுக்கு ஆண்டவர் விசுவாசிக்கலாம். ஆனா இந்த தேவை இது ஆண்டவரை நம்புற அளவு இல்லைங்க, இது பயங்கரங்க, ஆண்டவருக்கே இது முடியாதுங்க.
இங்க மார்த்தால தான் பிரச்சனை தான். சுகவீனமா இருக்கிறவரை நீ எழுப்பிடலாம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா மரிச்சு போயிட்டா நீங்க எழுப்ப முடியாது ஆண்டவர். முதலாவது denounce your faith in God. தேவன் மேலுள்ள நம்பிக்கை இழப்புக்கு அது காரணமாக இருக்கு. ரெண்டாவது, தேவனுடைய வல்லமை சந்தேகிக்கிறவர்களா மாறுறோம், doubting the power of God. மூணாவது, எல்லாத்தோட வேதனை தான், you deny the work of God. தேவனுடைய கிரியையை தடுக்கிறவர்களா மாறு. ஆண்டவரே கிரியை செய்யணும்னு நினைச்சாலும் அதை தடுக்கிறவர்களா மாறும். 39ஆம் வசனத்துல பாருங்களேன், இயேசு அந்த லாசருடைய கல்லறையின் முன்பாக இருக்க கல்லை ஆண்டு சொல்ற, கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். அதுக்கு மரித்தவனுடைய சகோதரியாக மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே இப்பொழுது நாருமே, 4 நாள் ஆயிற்று. அதாவது அவர் என்ன சொல்ல வரான்னா, தயவுசெய்து இந்த கல்லை திறக்காதீங்க, விட்டுருங்க, நாங்க பட்ட அவமானம் போதும், நீங்க எங்க கேட்ட ஜபம்லாம் போதும், நீங்க இதை வரேன் வரேன் வரேன்ட்டு 4 நாள் கழிச்சு வந்துருக்கீங்க, நீங்க வந்ததெல்லாம் போதும், தயவு செய்து இந்த கல்லை மட்டும் புரட்டாதீங்க, ஏற்கனவே இது வந்து அவன் இறந்து போய் 4 நாள் ஆயிடுச்சு, அது நாரும். அதாவது தேவன் கிரியை செய்யணும்னு நினைச்சாலும் மார்த்தாள் சொல்றா, தயவு செய்து வேணாம் ஆண்டவரே, விட்டுருங்க ஆண்டவரே. இதான் மூணாவது. ஒரு மனுஷனுடைய மரித்த சூழ்நிலையில ஒருவன் வரும்பொழுது கடைசியா அவன் கொண்டு வரப்படுகிற இடம் எங்கன்னா, கர்த்தரே கிரியை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் தயவு செய்து நாளை விட்டுருங்க ஆண்டவரே, வேணாம், தயவு செய்து வேணாம், விட்டுருங்களேன். எதுக்காக நான் இதை நம்பி, எதுக்காக விசுவாசிச்சு அப்புறம் மனவேதனைப்பட்டு நீங்கள் பாட்டு காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, நான் உட்காந்து தயவு செய்து ஆளை விட்டுருங்க, 4 நாள் ஆயிடுச்சு விட்டுருங்க, 4 நாள் முன்னாடி வந்து பேசியிருந்தா நான் ஏற்றிருப்பேன், 4 நாள் முன்னாடி நீங்கள் ஏதாவது வந்திருந்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது, இப்போ 4 நாள் ஆயிடுச்சு, தயவு செய்து விட்டுருங்க ஆண்டவரே. நீங்கள் நிறைய பேர் ஆண்டவர் அப்படி தான் சொல்லுவாங்க, விட்டுருங்கப்பா வேணாம், அதை பற்றியே பேசாதீங்க, அது ஏதோ சர்ச்சில் பேசுகிறாங்க, ஏதோ வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம்ன்றாங்க, விட்டுருங்க, நம்மளுக்கு இதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க வேலை. எனக்கு ஆனால் இதில் ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா, நீங்கள் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். ஆபிரகாம்கிட்ட ஆண்டு 75 வயசுல வந்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 முறை ஆண்டவர் யார் மூலமாக ஆண்டவர் வந்து அற்புதம் செய்வேன், சாராள் மூலமாக ஆண்டவர் அவனுக்கு பிள்ளையை தருவேன்னு சொல்றாரு. ஆனால் 2 முறை பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் தன்னுடைய மனைவியாக சாராளை என் மனைவியே கிடையாது சகோதரின்னு சொல்லிடுறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அவருக்கு கொஞ்சமாவது ஒரு விசுவாசம், அதாவது இந்த ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு கொஞ்சம் ஒரு இன்ச்சு நம்பிக்கை இருந்தாலும் செஞ்சிருக்க மாட்டார்ல. நம்பிக்கை கிடையாது, ஏதோ சொல்றாரு ஆண்டவர், அவர் சொல்லிட்டு போட்டோம். அது மாத்திரம் இல்லை, இவர் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகார் மூலமாக எப்படி பிள்ளை பெற்றுக்கொள்ளலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போயாச்சு. ஏங்க அதான் ஆண்டவர் சொல்றாருங்க, அது அப்படிதான் சொல்லுவாரு. ஆண்டவருடைய கிரியை தடுத்து நிறுத்து, இது பேர் தான் you was trying to stop. இங்க மார்த்தாளும் பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாருங்க, பா நான் இருக்கிற கல்லை புரட்டி போனேன், வேணாம் வேணாம் வேணாம், எதுக்கு நீங்களா, எதுக்கு எதுக்கு வேஸ்டா. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆபிரகாமையும் எடுத்துக்கோங்க, ஏன்னா மார்த்தாலையும் எடுத்துக்கோங்க, எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச என்ன தெரியுமா, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து நான் சொன்னேன் நீ விசுவாசிக்கல போ அப்படின்னு சொல்லல. எவ்வளோ வாட்டி சொல்கிறதுப்பா உனக்கு, நீயா கேட்ட, நீ கேட்கவே இல்லை, ஆனால் நான் தான் அதையும் புரிஞ்சுவாங்க. காட் ஸ்டார்டட் இட்ல. ஆபிரகாம் ஜோம் பண்ணாரா? ஆபிரகாம் வந்து ஆண்டவரே இது மாதிரி பாருங்க, காட் ஸ்டார்டட். அந்த விருப்பத்தை கொடுத்ததே ஆண்டவர் தான் கொடுத்தாரு. இங்க மார்த்தாளும் பாருங்களேன், ஆண்டவர் தான் வந்து சொல்றாரு, அவளே வேணான்றா, அது உயிர் தெழுந்தனால உயிர் தெழுத்துறா, விட்டுருங்க ஆண்டவரே அப்படின்னா ஆண்டவர் இல்லை இல்லை. ஆனா இதுல எனக்கு ரொம்ப முடிவு தான் பிடிச்சி, முடிவு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, ஆபிரகாமும் சரி மார்த்தாளும் சரி எத்தனை ஒரு தடை பண்றாங்க. ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுறது இவங்களே ஒரு தடையா இருக்கிறாங்க. மனைவி இல்லை சகோதரி அப்படின்றாரு ரெண்டு வாட்டி. இன்னொரு வாட்டி ஆகார் மூலமாக பிள்ளையை பெற்றுக்கொண்டு அப்ப இதுதான் ஆண்டவருடைய சித்தம், இதுதான் திட்டம் நிறைவேறிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இப்படிலாம் பண்ணாலும் ஆண்டவர் வந்து, ஏ நான் சொன்னது நீ கேட்கல போ அப்படின்னு சொல்ல. மார்த்தாள்கிட்ட வந்து நான் எவ்வளோ வாட்டி சொல்றதுமா, நீ உண்மையை கேட்க மாட்டேற, பற்றி இடக்கு முடக்கா பேசிக்கிட்டு இருக்க போ அப்படின்னு சொல்ல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச என்ன தெரியுமா, அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவரே துவக்குகிறாருங்க. அவங்க முடியாதுன்னு நினைச்சாலும், அவங்க இதற்கு மேல விசுவாசமே இல்லைன்னு நினைச்சா, எனக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நம்ம நிறைய வாட்டி நம்ம நினைக்கிறோம், நம்ம நிறைய நம்ம கிரெடிட் எடுத்துக்கிறோம். ஆண்டவர் எனக்கு செய்கிற கிரியை நம்ம நிறைய வாட்டி எப்படி சொல்றோம்னா, நான் ஆண்டவர் விசுவாசித்தேன், ஆண்டவர் நம்பினேன், அவர் அப்படியே ஒரு இவ்வளோ ஜோம் பண்ணா அப்படி ஜோம் பண்ணா ஆண்டவர் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நிறைய வாட்டி நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையே நமக்கு கிடையாதுங்க, அதான் உண்மை. ஆனா ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்தார். உங்களுக்கு இருதயத்தில் நல்லா தெரியும், வாயில தான் ஜபம். நம்மளுக்கு இருதயத்தில் நல்லா தெரியும், இதெல்லாம் நடக்கிறது வாய்ப்பில்லை, சரி சும்மா ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஜெபம் பண்றாங்க, ஜப குறிப்பு கொடுத்து தள்ளுவோம், எல்லாம் சொல்றாங்க கேட்குறாங்க சொல்லுவோம். ஆனால் நம்மளுக்கு இருதயத்தில் நல்லா தெரியும் விசுவாசமே கிடையாது. ஆனால் ஆண்டவர் அதை புறக்கணிக்கல. எனக்கு அதான் பிடிச்சிருந்துச்சு. ஆண்டவர் மார்த்தாளை பார்த்து, ஏம்மா உனக்கெல்லாம் போய் வந்தேன் பாரு, இவ்வளோ தூரம் நடந்து வந்து அவனை நான் ஒரு வாட்டி கேட்டேன் விசுவாசிக்கிறையான்னு கேட்டேன், அவன் என்னை பற்றி ஒன்றுமே தெரியாதவன் விசுவாசிக்கிறேன்னு கத்துறான். என்னை பற்றி இவ்வளோ தெரியும், இவ்வளோ அற்புதங்களை பார்த்துருக்கேன், உனக்கு விசுவாசமே இல்லை, விசுவாசமே உனக்கு நான் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் போல. நான் சொல்றேன், சிலருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் 38 ஆண்டுகளாக அந்த பெதஸ்தா குளத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கிறாங்க. ஆண்டவர் நிறைய பேர்கிட்ட கேட்டார், நீ விசுவாசிக்கிறியா? ஆனால் அந்த குளத்தில் இருக்கவன் ஆண்டவர் கேட்கவே இல்லை. நீ விசுவாசிக்கிறியா? கேட்கவே இல்லை. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் அவன் விசுவாசிக்கிறது ஏதுவே கிடையாது, அவன்கிட்ட போய் என்னத்தை விசுவாசத்தை எதிர்பார்க்கறது. எனக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சுங்க. நான் சொல்றேன், ஏன்னா ஆண்டவர் ஒருவனுடைய வாழ்க்கையில துவக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், அவர் செஞ்சிருவாருங்க. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களை குறித்த வெகு தூரத்து காலத்து செய்திகளை ஆண்டு எழுதி வைத்திருக்கிறார். நான் சொல்றேன், நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, கர்த்தர் உங்களுக்காக வார்த்தையை அனுப்புவார். ஆண்டவர் சொன்னார், அவன் விசுவாசமே இல்லைன்னு உட்காந்துருக்கா, கதவே திறக்கக்கூடாது, கல்லை புரட்டக்கூடாதுன்னு உட்காந்துருக்கா. ஆண்டவர் சொல்றாரு, மா நான் சொல்றேன், நீ விசுவாசிக்கலன்னு தெரியும், நான் சொல்றேன், நீ விசுவாசித்தால் இப்போ கூட நீ தேவ மகிமையை நீ காண்பாயுமா. ஏங்க விசுவாசமே இல்லைங்க ஒருத்தனுக்கு, அவனை பார்த்து ஆண்டவர் நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய்.